மனோகரன் கண்களை மூடிக்கொண்டு இரும்பு ராடை சூர்யாவின் தலையில் ஓங்கி அடித்தான். அடித்த வேகத்தில் அந்த இரும்பு ராடின் வைப்ரேஷன் அவன் கையில் தெரிந்தது. சூர்யாவின் கதை முடிந்துவிட்டது என்ற சந்தோஷத்தில் கண்களை திறந்த பார்த்த மனோகரனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், மனோகரன் இரும்பு ராடை ஓங்கி அடிக்கும் பொழுது சூர்யா விலகிக் கொண்டதில் அங்கிருந்த கம்பியில்தான் மனோகரன் அடித்திருந்தான். மனோகரனை பார்த்து சிரித்துக் கொண்டு நின்றிருந்த சூர்யாவை பார்க்க மேலும் அவனுக்கு ஆத்திரமாக வந்தது. ஓடி வந்து சூர்யாவை அடிக்க முயன்றான். அவன் அடிக்க வருவதற்குள் சூர்யா நழுவிக் கொண்டதால் ஒவ்வொரு முறையும் அவன் அடிக்க முடியாமலே கீழே விழுந்து கொண்டிருந்தான். சூர்யா அடித்தால் கூட அந்த அளவுக்கு அவனுக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்காது. மனோகரன், போதும் நிறுத்து. அடி வாங்காமலேயே இவ்ளோ காயம் ஏற்பட்ட ஒரே ஆள் நீயா தான் இருப்ப. இதுக்கு மேலேயும் ட்ரை பண்ணாத. ஒவ்வொரு தடவையும் கீழே விழுந்து விழுந்து அடிபட்டு ரத்தம் வருதுதான் மிச்சம். பேசாம வழியை விடு, நாங்க கிளம்புறோம் என்ற பிரீத்திக்கு மனோகரனை அந்த நிலைமையில் பார்க்கும் பொழுது சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் அவளால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. குபீர் என்று சிரித்து விட்டாள். என்ன பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா? எங்க அடிச்சா வலிக்கும்னு இப்ப எனக்கு புரிஞ்சுது என்று மனோகரன் வேகமாக பிரீத்தியை நோக்கி அவன் கையில் வைத்திருந்த கம்பியை வீசினான். அந்த கம்பி பிரீத்தி மீது விழுவதற்குள் சூர்யா பிடித்து விட்டான். இங்க பாரு மனோ, சின்ன பையனு தான் சும்மா விடுறேன். இதுக்கு மேல ஏதாவது பண்ணிட்டு இருந்தனா உன்னை சும்மாவே விட மாட்டேன். மரியாதையா உன் அம்மாவை கூட்டிட்டு கிளம்பு என்ற சூர்யா பிரீத்தியை அழைத்து கொண்டு வேகமாக காரை நோக்கி நடந்தான். அப்பொழுது சுந்தரி மனோகரனை கிள்ளிவிட்டு கண்ணால் சைகை காட்ட மனோகரன் வேகமாக அந்த கார் முன்னே சென்று படுத்துக்கொண்டான். ஐயோ, யாராவது இருக்கீங்களா? எங்களை மாதிரி ஏழை கொடுமைங்களை கேட்க யாருமே இல்லையா என சுந்தரி சத்தமாக கத்தி ஒப்பாரி வைப்பதை கேட்டு அந்த இடத்தில் கூட்டம் கூடியது. அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவன் சுந்தரி அழுது கொண்டிருப்பதை பார்த்து, என்னமாச்சு இப்படி வயசான காலத்துல ரோட்ல உட்காந்து அழுறீங்களே, என்ன நடந்துச்சு என பரிதாபமாக சுந்தரியை பார்த்து கேட்டார். சாமி, எனக்கு இருக்கிறது ஒரே பையன். இதோ இங்க நிக்கிறான் பாரு, கோட் சூட் போட்டு ஒருத்தன். பிசினஸ் ஆரம்பிக்கணும், எனக்கு கொஞ்சம் பணம் தாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வாங்கிட்டு போனான். இப்போ நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமும் பணத்தை கொடுக்கல. பணத்தை கேட்க வந்தா எங்க மேல காரை ஏத்திட்டாங்க. என் பையன் நிலைமைய பாருங்க, எப்படி அடிபட்டு கிடக்குறான்னு என்ற சுந்தரி பொய்யாக அழத் தொடங்கினாள். வயசான ஒரு பெண்மணி அழுவதை பார்த்த அங்கிருந்தவர்கள் அவள் மேல் பரிதாபப்பட்டனர். மனோகரனுக்கு ஏற்பட்ட காயத்தை சூர்யா அடித்ததால் வந்த காயம் என்று அங்கிருந்த அனைவரையும் நம்ப வைத்தார். இதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த சூர்யா, பயப்படாத பிரீத்தி, இவங்களால நம்மள ஒன்னும் பண்ண முடியாது. இந்த சுந்தரிய பத்தி தெரியாம இவங்கெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காங்க என பிரீத்திக்கு சூர்யா ஆறுதல் கூறினான். சூர்யா பிரீத்தியிடம் இப்படி பேசியதை கூட்டத்திலிருந்த ஒருவர் கேட்டுவிட்டார்.
மரியாதையா அவங்க கேக்குற எல்லாத்தையும் பண்றியா, இல்லனா இங்கேயே உங்களுக்கு சமாதி கட்டவா என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் பேசிக்கொண்டே அவர்களை நெருங்கினர். அப்பொழுது சூர்யா, ஒரு பக்கம் நியாயத்தை கேட்டு மட்டும் நீங்க என்கிட்ட சண்டை போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. நான் யாரு மேல காரை ஏத்துனேன்னு அவங்க கிட்ட கொஞ்சம் கேளுங்க என்று சூர்யா கேட்க உடனே அனைவரும் சுந்தரியை பார்த்தனர். மேலும் அழுது கொண்டே, இந்த வயதான பெண்மணிக்கு இருப்பது ஒரே ஒரு மகன், அவனும் இப்பொழுது அடிபட்டு கிடக்கிறான் என்று அழுது நடிக்கத் தொடங்கினாள். அங்கிருந்த கூட்டத்தின் பார்வை சூர்யா பக்கம் கோபமாக திரும்பியது. இவங்க கீழே விழுந்ததும் உண்மை, மனோகரன் உடம்புல இருக்க காயம் கூட என் கூட சண்டை போட்டதுனாலதான் வந்துச்சு. இதெல்லாம் உண்மைதான். ஆனா அவங்க உண்மைன்னு ஒண்ணு சொல்றாங்க பாத்தீங்களா, அது உண்மை கிடையாது. இப்படி யார் சொன்னாலும் நம்புற கூட்டம் இருக்கிற வர யாரு யார வேணா ஏமாத்தினாலும் இங்க பிரச்சனை இல்ல போல என்று சூர்யா பேசி முடிக்க அந்த கூட்டம் மெதுவாக இரண்டு அடி சூர்யாவை விட்டு தள்ளி நின்றது. சூர்யா சொல்வதில் ஏதோ உண்மை இருப்பது போல தெரிந்தது. நானே வயசான பொம்பளை, படிப்பறிவும் அவ்வளோ கிடையாது, புருஷன் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு என் பையன் கல்யாணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சது. இப்படி எல்லா பணத்தையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு நான் ஏமாந்து போயிருக்கேன். என்கிட்ட சாட்சி கேக்குறீங்களே என்ற சுந்தரியின் நடிப்பை பார்த்த சூர்யாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கெல்லாம் உண்மை என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னா என்கிட்ட ஒரு வழி இருக்கு. இந்த ஏரியாவில் செக்யூரிட்டி கேமரா ஆ அங்க ஒன்று இருக்கு. அப்புறம் அவங்கள கார்ல ஏத்துனேன்னு சொன்னாங்களே, என்னோட கார்லயே ஒரு சின்ன டேஷ் கேமரா இருக்கு. அதுல என்ன நடக்குதுன்னு அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கும். அதையும் நம்ம திறந்து பார்த்துடலாம். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெளிவா இந்த வீடியோல இருக்கும் என சூர்யா சொன்னதை கேட்ட சுந்தரிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. செக்யூரிட்டி கேமராலாம் எதுக்கு? தம்பி பொறுமையா அந்த பணத்தை கொடுக்கட்டும். இப்போ என் பையன் வலியில துடிக்கிறான், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், வழிய விடுங்க என்று வேகமாக மனோகரனை அழைத்து கொண்டு அங்கிருந்து ஒரே ஓட்டமாக ஓடினாள். சூர்யா செக்யூரிட்டி கேமரா என்று சொன்னதும் சுந்தரி ஓட்டம் பிடித்து விட்டாள். இதை பார்த்த அனைவருக்கும் அப்பொழுதுதான் புரிந்தது சுந்தரி கூறிய அனைத்தும் பொய் என்று. நடக்க முடியாமல் நடந்து கொண்டிருந்த மனோகரனை திட்டிக் கொண்டே சுந்தரி இழுத்து கொண்டு சென்றாள். மா, இப்ப நீ நடக்கிற வேகத்தை பார்த்தா நேரா ஊட்டில இருக்க வனிதாத்த வீட்டுக்கே என்னை இழுத்துட்டு போயிடுவ போல என்ற மனோகரன் நடக்க முடியாமல் சுந்தரியின் கைகளை உதறிவிட்டு ஒரு இடத்தில் உட்கார்ந்து மூச்சு வாங்கினான். சரியா சொன்னடா மவனே, நான் கூட இவ்ளோ நேரம் இதை யோசிக்கவே இல்லை. வனிதாவை வச்சு எவ்வளோ வேணாலும் பணம் வாங்கலாம். அப்படியே இந்த சூர்யா நம்மளை இலக்காரமா பேசினான்ல, அவனுக்கு அவனோட இடம் என்னன்னு காமிச்சிட்டு வருவோம். அதே சமயம் காரில் ஊட்டியை நோக்கி சென்று கொண்டிருந்த சூர்யாவும் பிரீத்தியும், நல்ல வேளை சூர்யா அந்த சுந்தரியத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சோம். அது கையில மட்டும் மாட்டியிருந்தோம்னா இந்நேரம் நம்ம காரை அவங்களோட கார்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க. பிரீத்தி கார் என்று சொன்னதும் சூர்யாவிற்கு திடீரென்று வனிதா நினைவுக்கு வந்தார்.
பிரீத்தி, நீ எனக்காக புது கார் வாங்கினது ரவிக்குமார் சாருக்கு தெரியும், வனிதா அத்தைக்கு தெரியுமா? அவங்க எப்படி இதுக்கு சரின்னு சொல்லியிருப்பாங்க? கண்டிப்பா எனக்கு ஏதாவது வாங்கணும்னா வேணான்னு தான் சொல்லுவாங்க. அவங்கள எப்படி ஒத்துக்க வச்ச என்று சூர்யா திடீரென்று இந்த கேள்வியை கேட்டதும் பிரீத்தி திருத்திருவென்று முழித்தாள். பிரீத்தி எதுவும் கூறாமல் முழித்துக் கொண்டிருப்பதை பார்த்த சூர்யா கண்டிப்பாக வீட்டில் பெரிய பூகம்பமே வெடிக்கப் போகிறது என்று நினைத்தான். அடுத்த நாள் காலை கோழி கூவுவதற்கு முன்பே வீட்டு வாசலில் யாரோ வேகமாக தொடர்ந்து காலிங் பெல்லை அழுத்தும் சத்தம் கேட்டது. இந்த குளிரில் இந்நேரம் பால்காரர் கூட வரமாட்டார், யாராக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டே வனிதா கதவை நோக்கி சென்றார். கதவு திறந்த அடுத்த நொடி வனிதாவை தள்ளிவிட்டு சுந்தரி நேராக அங்கிருந்த சோஃபாவுக்கு சென்று ஒரு காலை சோஃபாவிலும் ஒரு காலை தரையிலும் வைத்து அமர்ந்தார். உள்ளே வரவா என்று கூட ஒரு பேச்சுக்கு வனிதாவிடம் சுந்தரி கேட்கவில்லை. சுந்தரியுடனே அவரது மகன் சோஃபாவில் வந்து அமர்ந்தான். சுந்தரி பயப்படுவது ரவிக்குமாருக்கு மட்டும்தான். ரவிக்குமாருக்கு பயந்து சிறிது காலம் வனிதா வீட்டிற்கு சுந்தரி வரவில்லை. இப்பொழுது ரவிக்குமார் இல்லை என்று தெரிந்ததும் மீண்டும் வனிதா வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறார். அதைவிட பிரீத்தி இப்பொழுது ஆர்எஸ்பி குரூப் ப்ராஜெக்டை எடுத்து நடத்துவதால் கண்டிப்பாக கோடிக்கணக்கில் அவளிடம் பணம் இருக்கும். எப்படியாவது வனிதாவை வைத்து அவளிடமிருந்து கொஞ்சம் பணமாவது பிடுங்கிவிடலாம் என்ற எண்ணத்தில் சுந்தரியும் அவருடைய மகனும் இந்த முறை புதிய திட்டம் தீட்டி பணம் பறிக்க உள்ளே வந்திருக்கிறார்கள்.